டெலிவரிக்கு அப்புறம் அதுவும் மெயினாக வந்து நார்மல் டெலிவரியாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த தும்முறப்பையும் இருமுறப்பையும் வந்து அவங்களுக்கே தெரியாமல் அன்கன்ட்ரோலபிளாக யூரின் வந்து சொட்டு சொட்டாக ட்ராப் ஆகுது. ஸோ இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருந்தால் சொல்லுங்கள் மேடம். ஸோ இப்படின்னு வந்து நம்மளுக்கு வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்கான தீர்வாக தாங்க இந்த முத்திரை அமைய போது. இது வந்து லேடிஸ்க்கு மட்டும் கிடையாதுங்க, யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கோ, so both men and women யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நம்மளோட யூரின் சிறுநீர் பையில் ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை வந்து எனக்கு சிறுநீர் கழிக்கிறதுல வந்து எனக்கு வந்து கண்ட்ரோலே இல்லை, ஸோ என்னால் அதை வந்து அடக்க முடியல, எனக்கே அறியாமல் அது லீக் ஆகிடுது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது இல்லைங்களா. ஸோ அந்த லீக்கேஜ் இருக்கிறத வந்து தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தாங்க இந்த சிறுநீர் அடக்கும் முத்திரைன்னு நம்ம சொல்லலாம். இது சிறு அடங்கல் முத்திரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குமே இந்த பெட் வெட்டிங் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கே அறியாமல் வந்து ஒரு யூரின் பாஸ் பண்ணுறதாகட்டும், பெரியவங்களுக்குமே இதே பிரச்சனை இருக்குது. இதோட மெயின் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிக்னல்ஸ் வந்து கரெக்டாக நம்மளோட பிரெயின்க்கு ரீச் ஆகாமல் தானாகவே அந்த ஆக்ஷன் வந்து வாலண்டியராக நடக்கிறதுக்கு பதிலாக இன்வாலண்டியராக நடந்துடுறதுனால ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு தான். ஸோ அதை வந்து சரி பண்ணக்கூடிய, அந்த நரம்பு மண்டலத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு முத்திரை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த முத்திரை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட கைகளில் இந்த சுண்டு விரல் அப்படிங்கிறது வந்து நம்மளோட நீர் பூதம் சார்ந்தது. ஸோ இதை இப்போ நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணுறது மூலமாக இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு நம்மளால் வந்து பெர்மனண்ட்டாக காண முடியும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த சுண்டு விரலோட நடுவில் ஒரு பகுதி இருக்குல்ல, இங்கே ஒரு ரேகை இருக்கும், இங்கே ஒரு கோடு இருக்கும், இதுக்கு நடுவில் ஒரு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பிளேஸ் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி பிளேஸ் பண்ணிவிட்டு ரெண்டு கைகள்லையும் இந்த மாதிரி பிளேஸ் பண்ணிக்கணும். இதை அப்படியே திருப்பி உங்களோட தொடை மேலே வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளேஸ் பண்ணுறப்போ கண்டிப்பாக வந்து ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே ஒரு துடிப்பு உங்களால் உணர முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு துடிப்பு உணர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த முத்திரை வந்து சரியாக வேலை பார்க்க ஆரம்பிக்குது அப்படின்றது அர்த்தம். இது வந்து எவ்வளோ நிமிஷம் செய்யலாம் அப்படின்னா, காலையில் ஒரு 15 மினிட்ஸ் செய்யுங்க, ஈவினிங் ஒரு 15 மினிட்ஸ் செய்யுங்க. மெயினாக இந்த முத்திரை வந்து ஆஃப்டர் 6 o'clock நீங்கள் செய்கிறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா ஆஃப்டர் வந்து நம்மளுக்கு வந்து அந்த சன்செட்டுக்கு அப்புறம் தான் நம்மளோட உடம்புல வந்து நீர் சக்தி இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த டயத்தில் நீங்கள் செய்கிறப்போ கண்டிப்பாக இதற்கான ஒரு பேலன்ஸாக நம்மளால் கொடுக்க முடியும். கண்டிப்பாக வந்து இந்த முத்திரை வந்து செஞ்சுட்டு இது எப்படி இருந்தது, என்ன உங்களுக்கு வந்து ஃபீட்பேக் இருக்குது அப்படிங்கிறது கமெண்ட்டில் போடுங்க. இது மாதிரி உங்களுக்கு வேறு எதுக்காவது முத்திரைகள் தெரிஞ்சுக்கணுன்னாலுமே, இல்லை இந்த முத்திரையில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான வீடியோவும் பதில்களும் காத்திருக்கு. Thank you.